சஜித்தின் முகாமிலிருந்து வரும் அச்சுறுத்தல்களை வெளிப்படுத்துவோம், அனுர திட்டவட்டம். இலங்கையை உலுக்கிய பெரும் சோகம், தாயும் மகனும் உயிரிழப்பு. கள்ள வாக்களிப்பவர்களுக்கு 1 வருட சிறை தண்டனையும் 2 லட்சம் தண்டப்பணமும் உறுதி. சஜித்தின் வாக்குறுதியால் தமிழர்கள் ஏமாற்றப்படுவார்கள். NEWS4RAIS news செய்திகள் வாசிப்பவர் தாஜுதீன் ரைஸ். பிரதான செய்திகளுக்கு செல்லும் முன் முதல் தடவையாக இந்த செய்தி பக்கம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை பாருங்கள். தொடர்வது விரிவான செய்திகள். நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் முறைகேடான வகையில் செயற்படும் வாக்காளர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழு எச்சரித்துள்ளது. தேர்தலில் கள்ள வாக்களிப்பில் ஈடுபடுபவர்களுக்கு 1 வருட கால சிறை தண்டனையும் 2 லட்சம் ரூபா தண்டப்பணமும் விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 7 ஆண்டுகளுக்கு வாக்களிக்கவும் தடையும் விதிக்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு 21ஆம் இலக்க சட்டத்தின் பிரகாரம் இந்த தண்டனை விதிக்கப்படும் என ஆணைக்குழுவின் மேலதிக ஆணையாளர் சிந்தக குலரத்ன தெரிவித்துள்ளார். கள்ள வாக்களிக்கும் நபர்களுக்கு எதிராக மேல் நீதிமன்றத்தினூடாக கடுமையான தண்டனைகளை வழங்க முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். தேர்தலின் போது அதிகமான கள்ள வாக்குகளை அளிக்க சிலர் முற்படக்கூடும் என பல கட்சிகள் தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளனர். அதற்கமைய வாக்குப்பட்டிகளை வாக்கு எண்ணும் தேர்தல் மத்திய நிலையங்களுக்கு கொண்டு செல்லும் போது விசேட பாதுகாப்பு வழங்கப்பட உள்ளது. அந்த வாகனத்துடன் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் சார்பில் இருவரை தேர்தல்கள் ஆணைக்குழுவின் வாகனத்தை பின்தொடர அனுமதி வழங்கப்பட உள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தென்னிலங்கையில் மகனின் மரணத்தை தாங்கிக் கொள்ள முடியாத தாயும் உயிரிழந்த சோகமான சம்பவம் பலரையும் வேதனையில் ஆழ்த்தியுள்ளது. பிங்கிரிய பிரசன்ன கமகமன்ன பகுதியைச் சேர்ந்த 45 வயதான 2 பிள்ளைகளின் தந்தையான சஞ்சீவ பிரசன்ன மாரடைப்பால் உயிரிழந்துள்ளார். இதனை அறிந்த 70 வயதுடைய 2 பிள்ளைகளின் தாயான சந்திரா பியசிலியும் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்த சஞ்சீவ கடந்த 15ஆம் திகதி மாலை திடீரென மாரடைப்பு காரணமாக சிலாபம் பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அன்றைய தினம் உயிரிழந்துள்ளார். இந்த சோக செய்தியை வீட்டுக்கு தெரிவிக்கும் போது தாய் சந்திரா பியாசிலி நெஞ்சு வலிப்பதாக கூறி தரையில் சாய்ந்துள்ளார். உடனடியாக அவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். எனினும் சில மணி நேரங்களில் அவரும் உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். தாய் மற்றும் மகனின் இறுதிக்கிரியைகள் இன்று மாலை இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
வடக்கில் மாகாண சபை முறைமை அமைவதை ரணசிங்க பிரேமதாசா கடுமையாக எதிர்த்திருந்த நிலையில் தற்போது வடக்கு கட்சிகள் அவரது மகன் சஜித் பிரேமதாசாவை ஆதரித்து ஏமாற்றத்தையே சம்பாதிக்கப் போகின்றனர் என SP Dissanayake தெரிவித்துள்ளார். 22ஆம் திகதி ஒருவேளை சஜித் பிரேமதாச தெரிவு செய்யப்பட்டால் அவருக்கு வாக்களித்த தமிழ் மக்களுக்கு ஏமாற்றம் காத்திருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். தொடர்ந்தும் அவர் கருத்து தெரிவிக்கையில், ஜனாதிபதி தேர்தல் பிரசார கூட்டங்களில் மக்களுக்கு வாக்குறுதி அளித்த விடயங்களுக்கு மேலதிகமாக உதவித்தொகைகளை பெற்றுத் தருவதாக சஜித் தெரிவித்துள்ளார். நாட்டின் ஜனாதிபதியாக அவர் பதவியேற்றால் இந்த தொகையை எங்கிருந்து திரட்டப் போகின்ற தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளத்தை 1700 ரூபாவாக அதிகரிப்பதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் மிக பெரும் விருப்பமாக இருந்தது. அதற்காகவே அது வர்த்தமானியில் வெளியிடப்பட்டது. ஆனால் தோட்ட முதலாளிகள் அதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். வீடு அமைப்பு அமைச்சராக இருந்த சஜித் இந்த தோட்டத்தில் வீடு ஒன்றை கட்டினாரா? இந்த நாட்டின் நிலை என்ன தெரியுமா? எரிவாயு இல்லை, எரிபொருள் இல்லை, பால் இல்லை, இவற்றை கொண்டு வர பணம் இல்லை. மக்கள் வீதியில் இறங்கி போராடினார்கள். ரணில் சிங்களம், தமிழ், முஸ்லிம் என அனைவரையும் நேசிக்கும் நபர். எனவே அவர் மீண்டும் ஜனாதிபதியாக நியமிக்கப்பட வேண்டும் என்று SP Dissanayake தெரிவித்துள்ளார். அரசாங்கம் மற்றும் சஜித்தின் முகாமிலிருந்து வரும் அச்சுறுத்தல்கள் மற்றும் சதித்திட்டங்கள் பற்றிய உண்மைகளை சமூகத்துக்கு முன்வைக்க வேண்டும் என்பதே எமது எதிர்பார்ப்பாகும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க கருத்து வெளியிட்டுள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு நேற்று வழங்கிய விசேட நேர்காணலிலேயே அவர் இதனை கூறியுள்ளார். இந்த தேர்தல் பிரசாரத்தில் எங்கள் நோக்கம் அதிகாரத்தை கைப்பற்றுவதுதான். வெற்றி பெறுவதற்கான சாத்தியம் காணப்படுகிறது. அடுத்த 2 நாட்களில் புதிதாக எதுவும் இல்லை. எங்களுடைய உண்மைகளை மீண்டும் மீண்டும் முன்வைக்கப்படும். நம் நாட்டில் பல சமயங்களில் தேர்தல் பணிகள் இப்படியே நடந்தாலும் எதிர்பாராத நிகழ்வுகள் நடப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். எனவே பொதுமக்கள் மத்தியில் ஊகங்கள் எழுந்துள்ளன. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் இரு சந்தர்ப்பங்களில் கலவரம் ஏற்படுவதற்கான அபாயம் பற்றி கூறியுள்ளார். அவ்வாறே ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்திலும் ஒரு சம்பவம் பதிவாகியிருப்பதை பார்த்தோம். எனவே சதி செய்தாவது சமூகத்தில் மோதல் சூழ்நிலையை உருவாக்கலாம் என்ற எதிர்பார்ப்பு அவர்களுக்கு இருக்கலாம். அதை வெளிப்படுத்துவதும் எங்கள் உறுப்பினர்களை எந்த வகையிலும் இதுபோன்ற மோதலில் ஈடுபட வேண்டாம் என்பதும், மோதல் ஏற்பட்டால் போலீசாரும் ஆயுதப்படைகளும் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட அதிகாரங்களுக்குள் இதுபோன்ற விடயங்கள் ஏற்படுவதை தடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ்.